இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மிதுன ராசி அன்பர்களுக்கு உண்டான செவ்வாய் பெயர்ச்சி, இந்த முக்கியமான பயிற்சி. உங்கள் ராசிக்கு 6ஆம் அதிபதி 11ஆம் அதிபதி தவறுவிட்ட வாய்ப்புகள் எப்படி கொண்டு வருதுன்னு பார்ப்போம். நீங்கள் மிகப்பெரிய இந்த மிதுன ராசிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ரைட், முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மிதுன ராசிக்கு மிகப்பெரிய ஒரு கம்ப்ளைண்ட் என்னென்னா, ரீசெண்டாக சொல்லிகிட்டு இருக்கிறது, எல்லா கடவுளும் வேண்டுறோம், எல்லாமே செய்கிறோம், எங்களுக்கு ஏன் நடக்கலை? நம்பி நம்பி தானே செய்கிறோம். சில ஏமாற்றங்கள் நடந்ததை இந்த ராசினால் தாங்க முடியல. ஏன்னா அவ்வளோ நம்பியிருப்பாங்க. அது இந்த முருகர் வழிபாடாக இருக்கலாம், வயிறு சம்மந்தப்பட்டதுக்கு ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு அந்த ஏஜுக்கு தகுந்த மாதிரி மட்டும் மாறும். வயிறு தொந்தரவில் ஒருத்தருக்கு அப்செட் ஆனது, ஒருத்தருக்கு ஃபைல்ஸுங்கிறது, ஒருத்தருக்கு ஹார்மோன் இம்பேலன்ஸு, பெண்கள்னால் பிசிஓடி. சரி, இப்போ அப்படியே மாறி என்ன நல்லது நடக்குன்னா, அனைத்து வியாதிகளுக்கும் குணமாக செவ்வாய் பகவான் உங்கள் ஆட்சி பெறும் காலகட்டத்தில் வியாதிகள் சம்பந்தப்பட்டதில் விடிவு கௌரவம் மீண்டும் நிலைநாட்ட வருது. இப்போ ஆல்ரெடி வேலை நான் விடலை, நல்லா தான் போயிட்டுருக்கு அப்படின்னா அதில் ஒரு சின்ன ஒரு சுணக்கம் வந்திருக்கும். இப்போ அடுத்த ஸ்டெப்பை நோக்கி பயணிக்கும் காலகட்டம், வேலையில் வளர்ச்சி உண்டு, அதை நோக்கி பயணிக்கும் காலகட்டம் வந்தாச்சு. செல்வ செழிப்பு அதிகரிக்கும் சூழ்நிலை, உடல் கௌரவங்கள் அனைத்தும் கிடைக்கும் காலகட்டம். மேரேஜ் இந்த விஷயத்துக்கு வருவோம். சார், மேரேஜ் இருக்கா இல்லையா? நிச்சயமாக உங்களுக்கு மேரேஜ் இருக்குது. சொத்து சேர்றவங்க, பூர்வீக சொத்து கிடச்சது, பூர்வீக சொத்தில் சைன் பண்ணி வாங்க வேண்டியது இருக்குது, நாங்கள் கொஞ்சம் பூர்வீக சொத்து நாங்கள் முயற்சி பண்ணுறோம், கிடச்சிருமா? ரொம்ப நாளாக ஒரு இது இருக்குது, கிடைக்குமா? அப்போ அனைத்தும் கிடைக்க வாய்ப்புண்டு. உங்கள் ராசிக்கு 8ஆம் அதிபதி 10இல் சஞ்சாரம் செய்கிறார். 8 10 தொடர்பில் வழக்கில் வெற்றி பெற வாய்ப்புண்டு. பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வர வாய்ப்புண்டு. பார்ப்போம். 9இல் இருக்கின்ற ராகு, இதுதான் 9இல் இருக்கிற ராகு சம்மந்தப்பட்டதை பார்த்திங்கன்னா, இப்போ தான் தொலைதூரம் போகணும், வெளி ஊர் பயணங்கள் அனைத்தும் சாக்சஸை கொடுக்கும். புது புது தகவல் தொடர்பு சாதனங்கள் வீட்டுக்கு வந்து சேருங்க. Jothidar Yugam நேர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மிதுன ராசி அன்பர்களுக்கு உண்டான செவ்வாய் பெயர்ச்சி, இந்த முக்கியமான பயிற்சி. உங்கள் ராசிக்கு 6ஆம் அதிபதி 11ஆம் அதிபதி தவறுவிட்ட வாய்ப்புகள் எப்படி கொண்டு வருதுன்னு பார்ப்போம். நீங்கள் மிகப்பெரிய இந்த மிதுன ராசிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ரைட், முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மிதுன ராசிக்கு மிகப்பெரிய ஒரு கம்ப்ளைண்ட் என்னென்னா, ரீசெண்டாக சொல்லிகிட்டு இருக்கிறது, எல்லா கடவுளும் வேண்டுறோம், எல்லாமே செய்கிறோம், எங்களுக்கு ஏன் நடக்கலை? நம்பி நம்பி தானே செய்கிறோம். சில ஏமாற்றங்கள் நடந்ததை இந்த ராசினால் தாங்க முடியல. ஏன்னா அவ்வளோ நம்பியிருப்பாங்க. அது இந்த முருகர் வழிபாடாக இருக்கலாம், காவல் தெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடுலாம் அவ்வளோ நம்பி, இதை நம்பி தொழில் தொடங்கினது, வேலைக்கு அப்ளை பண்ணது, வெளிநாட்டுக்கு முயற்சி பண்ணது, குழந்தை பிறப்புக்கு, திருமணம், நிறைய பேச்சுவார்த்தை உறுதியாகிற மாதிரி வந்து நின்னது. இது மாதிரி வரும்போது மனசு இதாகும்.
இறைவன் உங்களை கைவிடலை, ஃபஸ்ட் அது புரிஞ்சுக்கங்க. கால கிரகங்கள் உங்களுக்கு சில மாதங்களாக ஃபேவராக இல்லை. அந்த ஃபேவரிசத்துக்கு இப்போ வருகிறது. ஆறாம் அதிபதி ஆறாம் வீட்டில் வருகிறார், ஐந்தாம் அதிபதி தன் சொந்த வீட்டுக்கு வருகிறார். சூரியன் நல்ல கிரகம் கேதுவின் பிடியிலிருந்து வெளியே வரார். இப்போ மாறுதல் ஏற்படும் காலகட்டத்தில் நிச்சயம் உங்களுக்கு வளர்ச்சியை கொடுக்கும். அதை பற்றி பேசுவோம். அப்போ மனசை தளர விட வேண்டாம். ஏன்னா நிறைய ராசி இந்த மிதுனத்துக்கு அப்போ கிளைண்ட்டை பார்க்கும்போதும் எங்களுக்கு தெரியுது, அவங்களுக்கு எல்லாமே ஸ்லோ டவுன் ஆனது. ரைட். பொதுவாக மிதுன ராசி அப்படின்னாலே பார்த்திங்கன்னா இரண்டு மனநிலையும் இருக்கும். ஆனால் அந்த ராசி ஒன்ஸ் டிசைட் பண்ணிட்டாங்கன்னா முடிவு ஜெயிச்சிருவாங்க. முடிவு எடுப்பதில் குழப்பம், முடிவு எடுத்த பின் வெற்றி என்ற நோக்கை மட்டுமே போகிற ராசிங்க. ரைட். உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்தில் செவ்வாய் பயிற்சி நடக்கிற காலத்தில் ரெண்டாம் இடத்தில் குரு பகவான் உச்சம் பெறுகிறார். ஏழுக்குரிய ரெண்டில் உச்சம் பெறும் காலகட்டத்தில் பார்ட்னர்ஷிப் வகையில் ஆதாயம், குடும்பத்தில் புது உறவு ஒன்று வருகிறது. அது எப்படி வேணா இருக்கலாம், திருமணமாக இருக்கலாம், அதை பிரித்து சொல்கிறேன், குழந்தையாக இருக்கலாம். ஒருத்தர் பெட் அனிமல்ஸ் வாங்கிட்டு வந்தாங்க. அப்போ அந்த குடும்பத்தில் ஒரு ரிலேஷன்ஷிப் மாதிரி தானே. இப்போ ஒருத்தர் ஒரு கார் வாங்கிட்டு வந்தார். அவர் சொல்கிறார், எங்கள் வீட்டுக்கு லட்சுமி வந்திருக்குங்கன்னார். அப்போ புது ஒரு, அதாவது நம்ம உயிருள்ள உயிரற்ற பொருள் ஆக மொத்தம் ஒரு சுபமான விஷயம் நடக்குது. பொதுவாக பொருளாதார ரீதியாகங்க ரொம்ப நாளாக தடுமாற்றத்தில் வரவு செலவு எடுத்து வச்சா சொல்லிகிட்டே இருக்கலாம். இந்த ராசிக்கு மருத்துவ செலவு பார்த்த மாதிரி நிறைய ராசிக்கு பார்க்கல. அவ்வளோ மருத்துவ ஹாஸ்பிட்டல் தொட்டதுக்கெல்லாம் hospital, urinary tract infection, skin allergy, அப்போ இந்த வயிறு சம்மந்தப்பட்டதுக்கு ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு அந்த ஏஜுக்கு தகுந்த மாதிரி மட்டும் மாறும். வயிறு தொந்தரவில் ஒருத்தருக்கு அப்செட் ஆனது, ஒருத்தருக்கு ஃபைல்ஸுங்கிறது, ஒருத்தருக்கு ஹார்மோன் இம்பேலன்ஸு, பெண்கள்னால் பிசிஓடி. சரி, இப்போ அப்படியே மாறி என்ன நல்லது நடக்குன்னா, அனைத்து வியாதிகளுக்கும் குணமாக செவ்வாய் பகவான் உங்கள் ஆட்சி பெறும் காலகட்டத்தில் வியாதிகள் சம்பந்தப்பட்டதில் விடிவு காலம் வரும். இந்த ராசிக்கு சஷ்டி விரதம், எப்போ மிதுன சஷ்டி விரதம் இருந்தால் ஜெயிச்சிடும். ஏன்னா ஆறாம் இடத்துல செவ்வாய் இயற்கையாக வரும்போது ஆறாம் இடத்தை ஆக்டிவ் 11ஆம் இடம் வேலை செஞ்சிடும். சஷ்டி விரதத்தால் சகலமும் வெல்லும் மிதுனம். சஷ்டி விரதம் வருகிற காலகட்டம் அதை பாருங்கள். ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஹெல்த்தில் நல்லபடியாக இம்ப்ரூவ்மெண்ட் உண்டு. கண்ட்ரோல் மிகப்பெரிய ப்ராப்ளம் இருக்கிற ரெக்கவர் ஆவாங்க. இந்த ஒரு சிலருக்குலாம் அந்த கேன்சர்லேயே தேர்டு ஸ்டேஜில் சொன்னாங்க, அவங்களே மீண்டு வர வாய்ப்பு உண்டு, அந்தளவுக்கு உண்டு. அப்போ உடல்நிலையில் ஆரோக்கியம் உண்டு ஃபஸ்ட் இது. சரி, சொத்து சுகங்கள் இந்த ராசிக்கு மைண்டில் இடம், வீடு, வண்டி ஏதோ ஒன்று அச்சீவ் பண்ணியே ஆகணும். இது பெண்களாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா குறிப்பாக ஏன் நாங்கள் கௌரவமாக வாழணும், தன்னம்பிக்கையாக நிற்கணும், வேலைக்கு போகணும், இந்த கணவன் மனைவிட்ட கையேந்திரதெல்லாம் பிடிக்காது, எங்களுக்கு நாங்களும் இதாக இருக்கணும், இந்த வைராக்கியம் ஏற்படுங்க. அப்போ ஆனால் குடும்ப ஒற்றுமையும் இருக்கும், சம்பாதிக்கிற எண்ணங்கள் வரும். இந்த நேரத்தில் வருமானங்கள் அதிகரிக்கிற சூழ்நிலை, புதுசாக நகை இல்லை வண்டி வாகனம், வீடு சம்மந்தப்பட்ட ஒரு வாய்ப்பு இருக்குது. வாய்ப்பு இருக்கிறவர்கள் பயன்படுத்திக்கங்க. இது ஜாதகங்கள் மற்ற ரீதியாக பார்க்கும்போது எந்த திசையில் வாங்கலாம், எந்த ஏரியாவில் வாங்கலாம், ஃப்ளாட் நம்பர் என்ன, இதெல்லாம் பார்க்கலாம். உங்களுக்கு செட் ஆகிற மாதிரி இருக்கணும். அதில் அந்த ஒரு சில தெருக்குத்து எடுக்க சொல்லுவோம், ஒரு சில தெருக்குத்து வேண்டாம்போம், அந்த மாதிரி பண்ணலாம். சரி, ஆறாம் இடத்தில் செவ்வாய் வலுப்பெறும் காலகட்டத்தில் வேலை இல்லாதவங்க வேலை கிடைக்கும். நிறைய மிதுன ராசிக்காரங்க இடையில வேலை இல்லாமல் இருந்தாங்க.
வேலையை ஒன்று விட்டுட்டு ஒன்று புது முயற்சி பண்ணுறேன். ஆண் பெண் இருவருக்குமே. பெண்கள் பார்த்திங்கன்னா ஒரு ஃபேமிலிக்காக வேலையை விட்டது. ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா அவங்க பேரண்ட்ஸை பார்க்கணும், அதாவது அந்த மாமனார் மாமியாரை பார்க்கணும்னு சொல்லி வேலையை விட்டது உண்டு. கணவனை பார்க்க வேண்டியதாகும். இந்த மாதிரி ஏதோ ஒரு சூழ்நிலை, குழந்தைகளுக்காக ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு சூழ்நிலைக்காக விட்டாங்க. நான் ஜாதகம் இப்போ தான் அதில் பார்க்கணும். அப்போ இவங்களுக்கு விட்ட வேலையை கிடைக்க வாய்ப்பு உண்டு. கௌரவம் மீண்டும் நிலைநாட்ட வருது. இப்போ ஆல்ரெடி வேலையை நான் விடலை, நல்லா தான் போயிட்டுருக்கு அப்படின்னா அதில் ஒரு சின்ன ஒரு சுணக்கம் வந்திருக்கும். இப்போ அடுத்த ஸ்டெப்பை நோக்கி பயணிக்கும் காலகட்டம், வேலையில் வளர்ச்சி உண்டு. அதை நோக்கி பயணிக்கும் காலகட்டம் வந்தாச்சு. செல்வ செழிப்பு அதிகரிக்கும் சூழ்நிலை, உடல் கௌரவங்கள் அனைத்தும் கிடைக்கும் காலகட்டம். மேரேஜ் இந்த விஷயத்துக்கு வருவோம். சார் மேரேஜ் இருக்கா இல்லையா? நிச்சயமாக உங்களுக்கு மேரேஜ் இருக்கிற காலகட்டம். ஏழாம் அதிபதி 2ல் வருதுங்க. குடும்பத்தில் புது உறவு வரும்னு சொல்லியாச்சு. மேரேஜுக்குண்டான காலகட்டமாக இருக்கிற காலகட்டம்னா திருமணம் சம்பந்தப்பட்ட நிச்சயிக்கப்படும் காலகட்டம். திருமணத்தில் எதிர்பார்ப்புகள் குறைத்தால் இந்த ராசி ஜெயிச்சிடும். இந்த ராசிக்கு பொதுவாகவே விட்டு கொடுக்கும் மனப்பான்மை உண்டு. அட்ஜஸ்ட் பண்ணுற ராசி தான். புதன் நெளிந்து போகும், ஆனால் கௌரவத்தை விட்டு கொடுக்காது. இப்போ வருகின்ற வரன் தானாக தேடி வருகிற சூழ்நிலை, திருமணம் நடக்கிற காலகட்டமாக இருக்கிறது. இந்த ஜென்மசனி கொஞ்சம் விலகுனது நல்லாயிருக்கும். திருமண பொருத்தம் பார்க்கும்போது நிறைய பேர்த்துக்கு நான் கோயிலை ரெஃபர் பண்ணியிருந்தேன் மிதுன ராசிக்கு காலகட்டத்தில். நான் பொதுவாக இந்த திருமணம் பொருத்தம் கேட்டு வரும்போது அடுத்த 2026 மாசி மாதத்தில் நான் திருமணம் குறித்து கொடுக்கல, இது வரைக்கும் இன்னும் குறித்து கொடுக்க போகிறதில்ல. ஏன்னா அங்கே சூரியன் சஞ்சரிப்பார். சூரியன் ராகு சேர்ந்து ஒரு கிரகண தோஷம் மாதிரிலாம் வரும். ஒரு சிலருக்கு தவிர மற்றவங்களுக்கு நான் அவங்க போட மாட்டேன், நான் போடுறதுக்கு இல்லை. நிறைய பேர் கேட்குறீங்க மாசி மாதத்தில் தையினா தை கூட போடுவேன், இல்லை வாய்ப்பு தான் பங்குனி கூட போடுவேன், மாசி நான் போடலை. இது என்னோடய தனிப்பட்ட இதுதான். ரைட். இந்த காலகட்டத்தில் திருமணம் சம்மந்தப்பட்டது நிச்சயமாக உண்டு. அடுத்த பாருங்கள், கூட்டு வகையில் ஆதாயம், ஏதோ ஒரு பார்ட்னர்ஷிப் ஏதோ ஒன்று வருது, அது மூலம் பெனிஃபிட் இருக்கும். இந்த ராசிக்கு இப்போ சொத்து சேர்றவங்க, பூர்வீக சொத்து கிடச்சது, பூர்வீக சொத்தில் சைன் பண்ணி வாங்க வேண்டியது இருக்குது, நாங்கள் கொஞ்சம் பூர்வீக சொத்து நாங்கள் முயற்சி பண்ணுறோம், கிடச்சிருமா, ரொம்ப நாளாக ஒரு இது இருக்குது, கிடைக்குமா? அப்போ அனைத்தும் கிடைக்க வாய்ப்புண்டு. உங்கள் ராசிக்கு 8ஆம் அதிபதி 10இல் சஞ்சாரம் செய்கிறார். 8 10 தொடர்பில் வழக்கில் வெற்றி பெற வாய்ப்புண்டு. பிரச்சனைகளிலிருந்து மீண்டு வர வாய்ப்புண்டு. பார்ப்போம். 9இல் இருக்கின்ற ராகு, இதுதான் 9இல் இருக்கிற ராகு சம்மந்தப்பட்டதை பார்த்திங்கன்னா இப்போ தான் தொலைதூரம் போகணும், வெளி ஊர் பயணங்கள் அனைத்தும் சாக்சஸை கொடுக்கும். புது புது தகவல் தொடர்பு சாதனங்கள் வீட்டுக்கு வந்து சேருங்க. ஏன்னா 4ஆம் அதிபதி தான் புதன், அதுதான் இங்கே நிறைய மாற்றங்கள், செவ்வாய் கூட போய் சேர்றது, மீண்டும் வக்கரம் பெற்று வருவது. அப்போ இந்த ராசிக்கு ஒரு சில மனக்குழப்பங்கள் மட்டும் வேணும் வேண்டாம் டிசிஷனில் அது எடுக்கிறதுக்கு முன்னாடி 1000 யோசிக்கிற மாதிரி இப்போ கொஞ்சம் குழப்பங்கள் ஏற்படும். கொஞ்சம் பொறுமையாக ஜாதகம் பின் பார்த்துட்டு பண்ணுங்கள். ரைட். இந்த ராசியில் வீடு இடம் சம்மந்தப்பட்டது ஓகே, டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட திருத்தங்கள் நிறைய நடக்கப் போகிறது. சிறு சேமிப்பு வகையில் இந்த ஜாதகத்துக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ராசிக்கே பார்த்திங்கன்னா வாகனங்கள் ஓட்டி பழக சொல்கிறேன். பெண்களுக்கெல்லாம் நிறைய பேர் வாகனங்கள் ஓட்டி பாருங்கள். லைசன்ஸ் எடுக்க அந்த வயதுடையவர்கள் லைசன்ஸ் அப்ளை பண்ணால் நிச்சயமாக கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். புது தொழில்கள், புது மொபைல்கள் அனைத்தும் உங்களுக்கு மேலே வருகிற கால சூழ்நிலை. ரைட். இப்போ மாணவர்களுக்கு பேசுவோம்.
அதுக்கு முன்னாடி யாருக்கா ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி இருக்கா கான்டாக்ட் பண்ணுங்கள். மாணவர்கள் இந்த நேரத்தில் படிப்பு சம்மந்தப்பட்ட நிறைய முடிவுகள், புது கோர்ஸுகள் ஜாயின் பண்ண இப்போ வேண்டாம். ஏன்னா இந்த நேரத்தில் புதன் என்ற கிரகம் வக்ரம் மீண்டும் பல மாறுதல் ஏற்படுகிற காலம் தை மாதத்துக்கு பின் பார்த்துக்கலாம். இந்த செவ்வாய் பயிற்சி காலகட்டத்தில் உங்களுக்கு கல்வி சம்மந்தப்பட்ட எந்த டிசிஷனும் எடுக்க வேண்டாம். ஆனால் எக்ஸாம் சம்மந்தப்பட்ட பாயிண்ட் ஆஃப் எக்ஸாம் வருது சார், இன்டர்ன்ஷிப் வருது சார், இன்டர்ன்ஷிப் அட்டன் பண்ணுங்கள், வேலையெல்லாம் கிடைக்கலாம் வாய்ப்பு உண்டு. ஆனால் அதை தான் கன்ஃபார்மு, அதை நம்பி இதை விட்டு இன்னொன்று ஒன்றை விட்டு விட்டு ஒன்றை முயற்சி பண்ண வேண்டாம். ஏன்னா புதன் என்ற கிரகம் இந்த நவம்பர் 27 கிழமை, அந்த நவம்பர் 18ஆம் தேதி போல வக்ரம் பெற்ற காலகட்டமாயிரும். வக்ரம் பெற்று மீண்டும் துலாத்துக்கு வந்துடும். இப்போ எடுத்த வேலை அத்தனையும் பேக் ஃபயர் ஆகிற மாதிரி ஆயிரும். அதனால் மாணவர்கள் மட்டும் பார்த்துக்கோங்க. ரைட். ஆக இந்த ராசிக்கு ஒரு point, health point of view சொல்லியிருக்கேன், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். மருத்துவ செலவு குறையும். மூத்த சகோதர சகோதர வகையில் ஆதாயங்கள் ஏற்படுகிற சூழ்நிலை உண்டு. தாயின் உடல்நிலையும் சரியாகக்கூடியது. உங்களுக்கு அந்த சிறு சேமிப்பு திட்டத்தில் கொஞ்சம் மீண்டும் சொல்கிறேன், ஆதாயம் அதிகமாக இருப்பதால் சின்ன சின்னதாக பணத்தை சேகரிக்க பாருங்கள். வீட்டில் நகையாக இருக்கலாம், புது பொருட்கள் கொண்டு வாருங்கள், வளர்ச்சி நிச்சயமாக உண்டு. கோயில் வழிபாடு இந்த ராசிக்கு இப்போ பண்ண வேண்டியது முருகர் சஷ்டி, வேறு எதுவுமே வேணாம். முருகர் சம்மந்தப்பட்டது மட்டும் பாருங்கள். பொதுவாக இந்த ராசிக்கு பிரச்சனையை கொடுத்தா செவ்வாய் தான் கொடுக்கணும், அதே நம்ம ப்ளஸ்ஸாக மாற்றுறோம். ஏன்னா நம்ம ஐப்பசி மாதத்தில் வருகிற காலகட்டத்தில் முதல் சஷ்டி விரதம் இருங்கள், சகலமும் வெல்லும் மிதுனம். அனைவருக்கும் வணக்கம்.